மாசி மகம்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வருவது தென் தமிழகத்தோட கோவில் நகரம்னு சொல்லக்கூடிய நம்ம கும்பகோணம் தான். நம்ம பாவங்களை போக்குறதுக்காக கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி இதை மாதிரி நதிகளை நம்ம நீராடுறோம். அந்த நதிகள் எல்லாம் சேர்ந்து அவங்களோட பாவத்தை போக்குறதுக்காக சிவபெருமானிடம் வேண்டி சென்ற போது அவர் சொன்ன இடம்தான் மாசி மகாமக குளம். அனைத்து நதிகளும் காவிரியில சங்கமிச்சு மகாமக குளத்துல நீராடுவதா புராணங்கள் சொல்லுது. தட்சனோட மகள் தாட்சாயினியாக அவதாரம் செய்ததும் இதே தினத்தன்று தான். முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு மந்திர உபதேசம் செய்ததும் இதே மாசி மகத்தன்று தான். பாதாள லோகத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொடுத்ததும் இதே மாசி மகத்தன்று தான். வருண பகவான் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டதும் இதே மாசி மகத்தன்று தான். இந்த மாசி மகத்துக்கு எண்ணற்ற பலன்கள் உண்டு. திருக்கோஷ்டியூர்ல இது மாசி தெப்ப தீப திருவிழாவும் கொண்டாடுவாங்க. நிறைய இடங்கள்ல தேரோட்டமும் நடைபெறும். இந்த மாசி மகத்தன்று புனித நீராடுதலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருவது மகாமகம்னு சொல்லுவாங்க.